ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மிக நுட்பமான கணித கட்டமைப்புகளோட ஆஹ் அந்த சிஸ்டம் என்ன கேட்டா அவ்வளவு நுட்பமாக இந்த கணிதங்களை உருவாக்கி வானியல் அறிவியலையே இது உள்ளுக்கு ஒட்டுமொத்தமாக ஆஹ் உள்வாங்கிய ஒரு நிலைதான் வந்து இந்த ஐந்து நிலைகள். யோகம் ஓகம் அப்படின்றது திங்கள் ஞாயிறு இணைந்து இயக்கும் நட்சத்திரம் கால மண்டல அறிவு. இதை விளக்க போறோம் ஒவ்வொன்னா. நீங்க இப்ப இதுதான் இன்றைய கொஞ்சம் கணிதத்தை எப்படியாவது தவிர்த்தரணும்னு நான் நினைச்சேன், ஆனா முடியல. சில இடங்கள்ல கணிதத்தை காட்ட வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா கணிதம் பய பயம் வேண்டாம், ஆழமான கணிதத்திற்கு நான் செல்ல மாட்டேன். பொதுவாகவே ஒரு சின்ன சின்ன கணிதங்களை காட்டுறேன். கரணம் என்றது அடுத்தது. இந்த கரணம் என்பது ஒரு முழுமை பெற்ற ஒரு விளக்கம். இன்றைய வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜோதிட அறிவியல்ல அங்கங்கே சுணக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கு. பல நிலைகள்ல ஜோதிடர்களை நீங்க பார்க்கலாம், விளக்கங்கள் சொல்லும் பொழுது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தடுமாற்றங்கள் தான் இருக்கும். ஆஹ் தெளிவாக இது என்ன அப்படின்ற அந்த ஒரு கருத்து, ஆஹ் ஒரு நிலைப்பட்ட ஒரு சிந்தனை, இது எப்படி இயங்குகின்றது அப்படின்றது. ஆஹ் ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் சோதிடம் என்பது ஒரு உளவியல் பார்வையில பார்க்க முடியும். அவங்களுக்கு யோகம்னா இது இது இருக்கு அப்படின்னா இது இப்படி இயங்குதுன்னு சொல்ல முடியுமே தவிர அது அதன் பின்னே இருக்கக்கூடிய அறிவியல் பின்புலங்களை அவர்கள் விளக்குவதில் என்றைக்குமே அவங்களுக்கு சில பேருக்கு வந்து, அதாவது எல்லா சோதிடர்களும் கிடையாது, பொதுவாகவே ஆஹ் அவர்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை நம்ம பார்க்கிறோம். கணையாளல் செலுத்தக்கூடிய பல மறைக்கோள்கள், சாயா கோள்கள், இதெல்லாம் எதுவுமே புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் அது ஒவ்வொன்றா அழகா விளக்குறேன். இப்ப என்ன செய்ய போறோம், இந்த ஐந்து பகுதிகளை தான் இன்றைக்கு ஒரு ஆய்வினுடைய மையமாக கொண்டு வந்து இன்றைய ஆய்வு இதை முதல்ல தெரிந்து கொண்டால் இதனுடைய கட்டமைவுல வரம்பு எங்கன்னு புரிஞ்சிரும். இப்ப இந்த வரம்பை எப்படி தமிழர்கள் உடைத்து கொண்டு, அதாவது உடைக்கிறாங்கன்னா அதுக்கு பாலம் அமைப்பது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இது எப்படி இந்த, அதாவது இந்த சிந்தனைகளை எப்படி உள்வாங்கி அதை வந்து நாம வந்து உள்ளுக்கு ஒரு மனிதனுடைய உணர்வுக்கு கொண்டு போகணும், உளவியலுக்கு கொண்டு போகணும். அது எப்படி செலுத்துறது? இங்க எல்லாம் பாருங்க, எல்லாம் வெளி வெளியில இருக்கக்கூடிய வாரம் என்பது சூரியன், திங்கள் காலம், நாள் மீன்கள் காலம், இங்கு ஞாயிறு திங்கள், இதெல்லாம் வெளியிலேயே இருக்கு, எதுவுமே உள்ள வரல. மனிதனுடைய உழல் உள்ள நிலைக்கு அதை எப்படி கொண்டு போறது, உள நிலை உளவியலுக்கு அதை எப்படி செலுத்துவது அப்படின்ற அந்த முறையை தான் நம்ம இன்றைக்கு கொஞ்சம் ஆய்வு செய்ய போறோம். போன முறை யதார்த்த ஒரு சின்ன ஒரு முறையாக சொல்லி முடிக்கிறேன். இதை வந்து மீண்டும் நான் ஒரு விரிவுக்காக இங்க பேசல. இந்த வாரம் என்பது ஆஹ் நமக்கு தெரியும் ஏழு நாட்கள். ஆஹ் மீண்டும் நான் இந்த இந்த கருத்தை மட்டும் நான் இன்னும் வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு சூழல் இல்லை, இந்த முறை நான் செய்ய முடியாது. ஏன்னா ஒரே காரணம், அதுக்கு பின்னே வந்து ஒரு நீண்ட விளக்கம் இருக்கு, அவ்வளவு நீளம். நானும் முயற்சி பண்ணிடுவோமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இந்த தொடரில் இதை செய்ய முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இது இதன் பின்னே இருக்கக்கூடியது மிகப்பெரிய ஆழ் உளவியல். இந்த ஏழு நாட்களை எப்படி வடிவமைப்பது அப்படின்ற அந்த அந்த நுட்பமான ஒரு ஒரு அந்த தோராய் அந்த கட்டமைவு, அதை வந்து பாத்தீங்கன்னா வரிசை முறை, இந்த வரிசை கிரகமாக அம அமைக்கின்ற அந்த முறை வந்து மிக மிக நுட்பம். அப்ப இங்க என்னன்னா, போன முறை எப்படி ஒரு ஒரு கிரகத்திற்கு பெண் ஆண் என்ற அந்த அழி என்ற விளக்கங்களை நாம பார்க்குவதற்கு, அதாவது அது ஏன் ஏழில் சுழல்கின்றது அப்படின்றதுக்கு காரணம் நமக்கு தெரியும். அந்த காரணத்துல இதுல எப்படி ஆண் பெண் என்பதை பார்த்தோம் அப்படின்னா, சூரியக்கலை சந்திரக்கலை இயக்கங்களை பிரிக்கும் பொழுது நமக்கு எப்படி திங்களில் நமக்கு அந்த தட்பநிலை ஏற்படுகின்றது, அந்த தட்பநிலை ஏற்படும் பொழுது இடத்தில் நம்மளுடைய ஆஹ் இடகலையாக அங்கே நமது மூச்சு ஓடுகின்றது. இது மிக வியப்பாக இருக்கும். அதை தான் நம்ம இணைக்கிறோம். எப்படி வந்து அதை இப்ப அடுத்த கேள்வி, அது வந்து ஒரு அறிவு பூர்வமா அறிவியல் பூர்வமா ஒரு குழந்தை கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா இதை வந்து நீங்க வந்து எப்படி வந்து இந்த திங்களை நீங்க வந்து இந்த சந்திரனோடு இணைத்து சொல்றீங்க, அது எப்படி சந்திரன் உங்களுக்கு தெரியும்? ஆஹ் அதுதான் அந்த கேள்வி. இப்ப நீங்க சொல்றீங்க திங்கள் சந்திரன் அப்படின்றது. அடுத்தது இங்க பாருங்க, செவ்வாய் தான் உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை வந்து இது செவ்வாய் தான் இயங்குது அப்படின்றது, இந்த செவ்வாய் தான் இந்த சூரிய கலையை கொண்டு வருகின்றது அப்படின்றது எப்படி உறுதிப்படுத்துவீங்க? ஆஹ் இந்த கேள்வி வந்து மிக ஆழமான கேள்வி. இது கேட்டோம் அப்படின்னா சயின்ஸ்ல இன்னொரு ஒரு ஆழமான உள்ள பூந்துட்டோம். அப்போ ஆனா இதை முதல்ல நீங்க புரிந்து கொள்ளுங்க. ரொம்ப அழகான ஆஹ் மூச்சு நிலையை வைத்த உடம்பே வந்து நம்மளுடைய ஆஹ் அண்டகோச பிண்டகோசத்தின் விளக்கமாக அமைவதனால நம்ம இதை வந்து உணர முடியும். ஒவ்வொரு நாளும் திங்கள் வரும் பொழுது தானாகவே நம்ம உணர்றோம். திங்கள்னு சொன்னீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா இடகலை ஓடும்.